வணக்கம். நான் மருத்துவர் அருண் பிரகாஷ், எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை S D மருத்துவமனை, குமாரசாமிப்பேட்டை, தருமபுரி என்னோட முகவரி. நான் வந்து மருதம் நெல்லியோட சமுதாய வானொலியோட ஒரு முதல்ல நான் வந்து ஒரு நேயர். அதுக்கப்புறம் தான் வந்து நான் இப்போ ஒரு பங்காளராக வந்து மாறியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா வந்து நம்மளை வந்து அவங்க தேர்வு செஞ்சு இந்த வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து பேசுங்க, மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு கொடுங்கன்னு சொல்லி அவங்களோட அந்த அழைப்பு வந்து எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஒரு நேயராக இருந்து நம்ம வந்து பங்களிப்பாளராக மாறும்போது வந்து அது வந்து உண்மையாக ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. ரெண்டாவது, நம்ம சமுதாய வானொலின்னு நினச்சாலுமே ஒரு பெரிய வானொலிக்குரிய கட்டமைப்போட ஒரு நல்ல ஒரு அதிநவீன இயந்திரங்கள், அதிநவீன விஷயங்களோட நல்ல ஒரு அழகாக இவங்க செஞ்சிட்ருக்காங்க இந்த குழு. ஸோ எனக்கு வந்து என்னென்னா, நானுமே இந்த மாதிரி எஃப்எம் ஒன்று நடத்தணுன்ற ஒரு ஆர்வமே எனக்கு இருந்தது, சரிங்களா? அது முக்கியமாக இந்த சமுதாய வானொலி செய்யணுன்ட்டு. ஏன்னா நான் வந்து கல்லூரி பருவத்திலேயே நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணுன்ட்டு முயற்சியெல்லாம் செஞ்சோம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது நம்மள மாதிரி ஒருத்தர் செய்கிறத பார்க்கும்போது உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்து முக்கியமாக உங்களோட மருதும் நெல்லியோட அந்த கல்வி குழும தலைவரை நான் பாராட்டணும். ஏன்னா வந்து அந்த மாதிரி எல்லாரும் நினைக்கிறோம், பட் ஆனால் வந்து அதை செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பண்ணணுன்ற அந்த ஒரு எண்ணம், அதை வந்து நி நிகழ்த்தி காட்டி சாதனை செஞ்ச ஒருத்தரை வந்து நான் கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா வந்து நம்ம முக்கியமாக நம்ம ஏரியாவில் வந்து இது மாதிரி பண்ணுறதுக்குலாம் ஆள் ரொம்ப கம்மி. அதே பெரிய பெரிய நகரங்கள் பார்த்திங்கன்னா வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள் செய்கிறாங்க. பட் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இது முதன்மையாக பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப சிறப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் பற்றி நான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ சமுதாய வானின் வானொலின்றது வந்து ஒரு சாதாரண ஒரு வானொலி நடத்தணுன்ற, அதுவும் பசங்களுக்காக, அதாவது முக்கியமாக மாணவருக்காக நடத்தணுன்ற ஒரு எண்ணத்தோடு ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதை வந்து நல்ல சிறப்பாக செய்கிறதுல வந்து நிறைய சிக்கல் இருக்கும். அதனால் வந்து அதை கேட்குற நேயர்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது மக்களுக்கு தேவையான முக்கியமாக, அதாவது விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல், மக்களுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்கு எல்லாமே கலந்து ஒரு சிறப்பாக செய்கிறதுன்றது வந்து ஒரு அரிய ஒரு விஷயம்தான். அதை வந்து இவங்க ரொம்ப சிறப்பாக செய்கிறது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். கண்டிப்பாக நல்லா கேளுங்க. எங்களுக்கும் வந்து என்னென்னா புதுமையான விஷயங்கள் செஞ்சு முக்கியமாக வந்து மாணவர்களை நிறைய அதில் பங்கு இருக்க வைங்க. ஏன்னா வந்து இந்த சமுதாய வானொலியில இன்னொரு நோக்கமே என்னென்னா வந்து கல்வி நிறுவனங்களில் உங்ககிட்ட இருக்கிற மக்களை வந்து மாணவர்களை வந்து இந்த மாதிரி தொலைத்தொடர்பு விஷயங்கள் இந்த மாதிரி வந்து மீடியாவில் கொண்டு வர்றது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறைய பேரை வந்து அதில் உள்ள ஈடுபடுத்துங்க. மேலும் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் இதை வந்து கேட்கறதுக்கான விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. அதில் ஒரு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அந்த இதோட நிகழ்ச்சியோட இது ஒளிபரப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் தான் நமக்கு வந்து கிடைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து இது மூலமாக, அது இணையம் மூலமாக நீங்கள் கொடுத்தது வந்து ரொம்ப இன்னும் சிறப்பாக இருக்குது. அது முக்கியமாக ஆப் மூலமாக கொடுத்தது வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த சேவை மென்மேலும் தொடரணும். ஸோ இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. உங்களை மீண்டும் மீண்டும் நான் வந்து வந்து பங்கேற்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.